1988ஆம் ஆண்டு சினிமாவில் நடிக்க ஆரம்பித்தவர். மலையாளம், தமிழ், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி என இந்தியாவின் அனைத்து மொழி திரைப்படங்களிலும் நடித்தவர். கதாநாயகன், வில்லன், குணச்சித்திர வேடங்கள் என அனைத்து வேடங்களிலும் நடித்தவர். கேரள மாநில திரைப்பட விருதை 3 முறை வென்றவர். மாபெரும் நடிகர் மனோஜ் கே ஜெயன் அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் நடிகர் மனோஜ் கே ஜெயன் அவர்கள் 1966ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 15ஆம் தேதி கேரளாவில் கோட்டயம் மாவட்டத்தில் பிரபல கர்நாடக இசைக்கலைஞரும் பத்மஸ்ரீ விருது பெற்றவருமான KG Jayan மற்றும் ஆசிரியையாக பணியாற்றிய VK Sarojini அம்மா ஆகியோருக்கு மகனாக பிறந்தார். இவருடைய மூத்த சகோதரர் பிஜு கே ஜெயன் ஒரு இசைக்கலைஞர் ஆவார். கோட்டயத்தில் உள்ள ஜெயிண்ட் ஜோசப் கான்வென்ட் UPS மற்றும் சேக்ரட் ஹார்ட் மவுண்ட் உயர்நிலைப் பள்ளியில் தனது ஆரம்ப கல்வியையும் கோட்டயத்தில் உள்ள அரசு கல்லூரியில் பல்கலைக்கழகத்துக்கு முந்தைய பட்டத்தையும் பெற்றார். பின்னர் இவர் நடிப்பு கற்க திருவனந்தபுரத்தில் உள்ள சதர்ன் பிலிம் இன்ஸ்டிடியூட்டில் சேர்ந்தார். ஆனால் பின்னர் அதை நிறுத்தி கொண்டார். 1988ஆம் ஆண்டு மாமலக்கப்புறது என்ற திரைப்படத்தில் அறிமுகமானார். 1990ஆம் ஆண்டு அனந்த விருந்தாத்தம், பெரும் தச்சன், வழக்கு விசாரணை போன்ற திரைப்படங்களில் நடித்து பிரபலமடைந்தார். அந்த திரைப்படங்களின் வெற்றியை தொடர்ந்து அவர் பல திரைப்படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். 1991ஆம் ஆண்டு அவர் அதிகமான படங்களில் நடித்தார். கிட்டத்தட்ட 6 திரைப்படங்களில் நடித்தார். மறுபுறம், சஞ்சட்டம், நெட்டிப்பட்டம், கடலோர கட்டு, சக்கரவர்த்தி, சுந்தரி காக்கா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். அதன் பிறகு அவர் தொடர்ந்து பிஸியாக நடிக்க ஆரம்பித்தார். 1992ஆம் ஆண்டு மலையாள சினிமா உலகில் முக்கிய நடிகராக அவர் உயர்ந்தார். குடும்ப பசைமதம், பாண்டு பண்டோரு ராஜகுமாரி, சர்க்கம், சிநேக சாகரம், உற்சவ மேளம், வளையம், கல்லனும் போலிகம் போன்ற திரைப்படங்களில் நடித்து தன்னை பெரிய நடிகராக நிலைநிறுத்திக் கொண்டார். 1993ஆம் ஆண்டும் அவர் தொடர்ந்து பல வாய்ப்புகளை பெற்றார். கஜல், சாமயம், சமூகம், எது மஞ்சு காலம், ஓ பேபி, சோபானம், வெண்கலம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1994ஆம் ஆண்டு சக்ருதம், பாளையம், பிடக்கோழி கூவுன்னா நோட்டாண்டு, பீஷ்மாச்சாரியா, பரிணயம், பிரதட்சிணம், வார்தாக்கிய புராணம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். மலையாள சினிமா மட்டும் அல்லாது தமிழ் திரைப்படங்கள், தெலுங்கு திரைப்படங்கள், கன்னட படங்கள், ஹிந்தி திரைப்படங்கள் என பல திரைப்படங்களில் நடித்தார். 1992ஆம் ஆண்டில் சர்க்கம் என்ற திரைப்படத்தில் குட்டன் தம்புரான் என்ற கதாபாத்திரத்தில் நடித்தார். 2009ஆம் ஆண்டு பழசி ராஜா திரைப்படத்தில் தலைக்கல் சந்து என்ற கதாபாத்திரத்தில் நடித்தார். அப்துல் ரஹ்மானின் காளியாச்சனின் குஞ்சிராமன் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இதில் நடித்ததற்காக இவர் இரண்டாவது சிறந்த நடிகருக்கான கேரள மாநில திரைப்பட விருதுகளை 3 முறையும் பெற்றார். சினிமாவில் மிகப்பெரிய நடிகராக புகழ் பெற்று கொண்டிருந்த காலகட்டத்தில் மனோஜ் கே ஜெயன் அவர்கள் திரைப்பட நடிகை ஊர்வசி அவர்களை 2000 ஆண்டில் மே 2ஆம் தேதி திருமணம் செய்து கொண்டார். இந்த திருமணம் 2008 விவாகரத்தில் போய் முடிந்தது. அவர்களுக்கு ஒரு மகள் உள்ளார். பின்னர் 2011ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 2ஆம் தேதி என்று ஆஷா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு ஒரு மகனும் உள்ளார். 1988ஆம் ஆண்டு நடிக்க ஆரம்பித்தவர் 2024 இன்று வரையும் அவர் சினிமாவில் தொடர்ந்து பிஸியாக நடித்து கொண்டிருக்கின்றார். எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் திறம்பட நடிக்கக்கூடியவர். எல்லா மொழிகளிலும் இவருக்கென தனி ரசிகர்களையும் கொண்டு இருப்பவர். அந்த அளவுக்கு மாபெரும் நடிகர் என தன்னை நிரூபித்தவர். குறிப்பாக மலையாள படத்தில் கதாநாயகனாக கோலோச்சியவர், வில்லனாகவும் நடித்தவர். தமிழில் பல திரைப்படங்களில் நடித்துள்ளார். குறிப்பாக பெரிய முன்னணி கதாநாயகர்கள் படத்தில் முக்கியமான கதாபாத்திரங்களில் இவர் நடித்திருக்கின்றார். தமிழ் சினிமாவில் 1991ஆம் ஆண்டு மாபெரும் இயக்குநரான மணிரத்னம் அவர்கள் இயக்கிய தளபதி திரைப்படத்தில் நடித்திருந்தார். இந்த திரைப்படத்தில் ரஜினிகாந்த், மம்முட்டி, அரவிந்த்சாமி போன்ற மாபெரும் நடிகர்களும் நடித்திருந்தனர். மனோகரன் என்ற கதாபாத்திரத்தில் இவர் திறம்பட நடித்திருந்தார். தமிழில் இதுதான் இவர் நடித்த ஆரம்பித்த முதல் திரைப்படமாகும். அந்த திரைப்படத்திலே இவருக்கு மக்களிடம் பிரபலமடைந்தார். அதன் பிறகு மலையாள படம், தெலுங்கு படங்களில் பிஸியாக நடித்தவர் சிறு இடைவெளி விட்டு 2002ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவிற்கு மீண்டும் நடிக்க வந்தார். கேம் என்ற திரைப்படத்தில் நடித்தார். இதில் கார்த்திக் கதாநாயகனாக நடித்திருந்தார். 2003ஆம் ஆண்டு விக்ரம் கதாநாயகனாக நடித்து தரணி இயக்கிய தூள் திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தில் ஜோதிகா கதாநாயகியாக நடித்திருந்தார். காவல் ஆய்வாளர் கருணாகரன் என்ற கதாபாத்திரத்தில் கனகச்சிதமாக நடித்தார். இந்த கதாபாத்திரமும் தமிழ் ரசிகரிடையே அவர் மீது பெரும் புகழை தேடித்தந்தது. அதன் பிறகு விஜய் கதாநாயகனாக நடித்து, ஜோதிகா கதாநாயகியாக நடித்து கௌசல்யா, ரகுவரன் போன்றவர்கள் குணச்சித்திர வேடத்தில் நடித்திருந்த திருமலை திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் இவர் நடித்திருந்தார். அரசு என்ற கதாபாத்திரத்தில் வில்லனாக நடித்திருந்தார். இந்த கதாபாத்திரமும் மாபெரும் நடிகர் என அவரை தமிழ் சினிமாவில் நிலைநிறுத்தியது. இந்த திரைப்படத்தை ரமணா இயக்கியிருந்தார். 2004ஆம் ஆண்டில் விஸ்வ துளசி என்ற திரைப்படத்தில் நடித்தார். இதில் சிவா என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அதே ஆண்டு அழகேசன் என்ற திரைப்படத்திலும் நிலக்கிழாரின் மகனாக நடித்திருந்தார். 2004ஆம் ஆண்டு 3 திரைப்படங்கள் தமிழில் நடித்திருந்தார். அஜித் அவர்கள் நடித்த ஜனா திரைப்படத்தில் அஜித் அவர்களின் சகோதரராக நடித்திருந்தார். பிறகு 2005ஆம் ஆண்டு விஜய் அவர்களுக்கு முக்கியமான திரைப்படமாக இருந்த பேரரசு இயக்கி த்ரிஷா விஜய் நடித்த திருப்பாச்சி திரைப்படத்தில் காவல்துறை அதிகாரி கேரக்டரில் நடித்திருந்தார். 2005ஆம் ஆண்டு மண்ணின் மைந்தன் என்ற திரைப்படத்தில் பைரவமூர்த்தி என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இந்த திரைப்படத்தில் சத்யராஜ், சிவராஜ் நடித்திருந்தனர். ராமநாராயணன் இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார். அதன் பிறகு 2005 அதே ஆண்டு ஆணை என்ற திரைப்படத்தில் ஜெயராம் என்ற பெயரில் ஒரு கதாபாத்திரத்தில் அவர் நடித்தார். இதை செல்வா இயக்கியிருந்தார். 2006ஆம் ஆண்டு விஜயகாந்த் அவர்கள் நடித்த சுதேசி திரைப்படத்தில் நடித்தார். இதில் லிவிங்ஸ்டன், கருணாஸ் போன்றவர்கள் நடித்திருந்தார்கள். JP என்ற இயக்குனர் இயக்கியிருந்தார். 2006ஆம் ஆண்டு திருட்டு பயல திரைப்படத்தில் தொழில் அதிபராக நடித்திருந்தார். இந்த கதாபாத்திரம் மிகவும் முக்கியத்துவமான கதாபாத்திரமாக அப்போது பேசப்பட்டது. ஜீவன், அப்பாஸ், சோனியா அகர்வால், மாளவிகா, விவேக், சார்லி போன்ற பெரிய நடிகர்கள் நடித்திருந்தார்கள். சுசி கணேசன் இந்த திரைப்படத்தில் இயக்கியிருந்தார். தமிழ் சினிமாவில் இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இவர் நடித்த எல்லா தமிழ் படங்களும் சென்டிமெண்டாகவே ஹிட்டான படங்களாகவே இருந்தன. 2006ஆம் ஆண்டு திமிரு திரைப்படத்தில் பெரிய கருப்பு கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. நடிகர் விஷால் அவர்களுக்கு சினிமாவில் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள இந்த திரைப்படம் உதவியது. விஷால், ரீமாசென், ஸ்ரேயா ரெட்டி, கிரண் ரத்தோட், வடிவேலு ஆகியோர்கள் நடித்திருந்தனர். தருண் கோபி இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார். 2007ஆம் ஆண்டில் ஸ்ரீங்காரம், அதாவது முரசுதார சுகுமார் என்ற கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக நடித்திருந்தார். ஐஸ்வர்யா, ஜூனியர் பாலையா ஆகியோர்கள் இந்த திரைப்படத்தில் நடித்திருந்தனர். சாரதா ராமநாதன் இயக்கியிருந்தனர். 2007 அதே ஆண்டு தண்டாயுதபாணி என்ற திரைப்படத்தில் நடித்தார். சுரேஷ் ராஜா, சிவானி ஆகியோர் நடித்திருந்தார்கள். சரவண சக்தி இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார்.
2008ஆம் ஆண்டு எல்லாம் அவன் செயல் என்ற திரைப்படத்தில் டாக்டராக நடித்தார். சாஜி கைலாஸ் என்ற திரைப்படத்தை இயக்கியிருந்தார். 2009ஆம் ஆண்டு தீ திரைப்படத்தில் போலீஸ் அதிகாரி கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இதில் சுந்தர்சி கதாநாயகனாகவும் ராகினி, விவேக் போன்றோர்கள் நடித்திருந்தனர். கிச்சா இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார். அதன் பிறகு அதே ஆண்டு 2009இல் விஜய் அவர்களுடன் மீண்டும் வில்லு திரைப்படத்தில் நடித்தார். காவல்துறை ஆய்வாளர் ஜோசப் கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். விஜய், நயன்தாரா இந்த திரைப்படம் நடித்த இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இதை பிரபுதேவா இயக்கியிருந்தார். அதன் பிறகு 2012ஆம் ஆண்டு அஜித் அவர்களின் பில்லா 2 திரைப்படத்தில் நடித்தார். இதில் கோட்டி என்ற கதாபாத்திரத்தில் அருமையாக நடித்திருந்தார். அஜித், பார்வதி, ஓமனக்குட்டன் ஆகியோர் நடித்த இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. சக்ரி டோலேட்டி இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார். 2015ஆம் ஆண்டு மீண்டும் ஒரு காதல் கதை திரைப்படத்தில் நடித்தார். இவ்வாறு தமிழ் சினிமாவிலும் இவர் தனி முத்திரை பதித்தவர். தமிழ் சினிமாவில் இவர் நடித்த அத்தனை திரைப்படங்களும் மாபெரும் வெற்றி படங்களாக அமைந்திருக்கின்றன. அதே ஒன்று மலையாளம், தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி என இவர் நடித்த அந்த கதாபாத்திரங்கள் மிகவும் முக்கியத்துவம் பெற்ற கதாபாத்திரமாகும். அதற்கு காரணம் அந்த கதாபாத்திரத்திற்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொண்டு நடிக்கக்கூடிய நவரச நாயகன் என்று சொல்லலாம். அந்த அளவிற்கு மிக சிறந்த நடிகராக தன்னை இந்திய சினிமாக்களில் நிலைநிறுத்தி கொண்டவர் மாபெரும் நடிகர் மனோஜ் கே ஜெகன் அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.